பல லட்சம் கோடி ரூபாய் மதிப்பீட்டில் Saudi Arabia வில் உருவாகிற நகரத்தில் முதலீடு செய்யறதுக்கு இந்திய நிறுவனங்கள் ஆர்வம் காட்டிட்டு வராங்க. Saudi Arabia அரசு சுமார் 5 லட்சம் கோடி ரூபாய் மதிப்பீட்டில் Diriyah அப்படின்ற ஒரு நகரத்தை உருவாக்க பிளான் பண்றாங்க. இந்த நகரத்தை சிட்டி ஆஃப் எர்த் அப்படின்னு Saudi Arabia அழைக்கிறாங்க. இங்க முதலீடு செய்யறதுக்கு இந்தியாவை சேர்ந்த டாடா உள்ளிட்ட முன்னணி நிறுவனங்கள் போட்டி போடுறது தெரிய வந்திருக்கு. இந்த தகவலை Diriyah நகரை கட்டமைக்கிறதுக்காக நியமனம் செய்யப்பட்டிருக்கிற தலைமை செயல் அதிகாரி Jerry Inzerillo சொல்லியிருக்காரு. டாடா மற்றும் ஓப்ராய் குழுமங்கள் இந்த நகரத்துல முதலீடு செய்யறதுக்கு ஒப்பந்தம் கையெழுத்திட்டு இருக்கிறதா அவர் சொல்லியிருக்காரு. பூமியோடைய நகரம்னு அழைக்கப்படுற Diriyah Saudi Arabia வுடைய தலைநகரான Riyadh துக்கு பக்கத்தில் அமைக்கப்பட்டு வருது. பிரம்மாண்டமான முறையில இதோடைய கட்டுமான பணிகள் நடந்துட்டு இருக்கு. இப்போதைக்கு 1 லட்சத்துக்கு அதிகமானவர்கள் குடியிருக்கிற வகையிலான வீடுகளும் சுமார் 1 லட்சத்துக்கு அதிகமானவர்கள் வேலை செய்யற வகையில அலுவலகங்களும் இந்த பகுதியில் கட்டப்பட்டு வருது. இது தவிர சொகுசு விடுதிகள், கடைகள், உணவகங்கள், பல்கலைக்கழகங்கள், அருங்காட்சியகங்கள், கலையரங்கம், விளையாட்டு மைதானங்கள்லாம் இந்த நகரத்துல நவீன வசதிகளோட கட்டமைக்கப்பட்டு வருது. இந்த நகர கட்டுமான பணிக்கான தலைமை செயல் அதிகாரியா நியமனம் செய்யப்பட்டிருக்கிற Jerry Inzerillo PTI செய்தி நிறுவனத்துக்கு ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, வர்த்தக ரீதியா Saudi Arabia வும் இந்தியாவும் நெருங்கிய நட்பு நாடா இருக்கு. கட்டுமானம், தகவல் தொழில்நுட்பம், எரிசக்தி, தொலைத்தொடர்புன்னு பல துறைகள்லையுமே 3000க்கு மேற்பட்ட இந்திய நிறுவனங்கள் Saudi Arabia வில் செயல்பட்டு வராங்க. Diriyah நகரத்துல இந்திய நிறுவனங்களுடைய பங்களிப்பு இருக்கணும் அப்படின்றதுல நாங்க ஆர்வமா இருக்கோம். 2022 2023 ஆண்டுல இந்தியா சவுதி இடையிலான வர்த்தக மதிப்பு 4.5 லட்சம் கோடி ரூபாய். இது மேலும் தொடர்ந்து வளர்ச்சி அடையும். பொது முதலீட்டு திட்டத்தின் கீழ் உருவாக்கப்பட்டு வரக்கூடிய நகர்ல முதலீடு செய்யறதுக்கு இந்தியாவை சேர்ந்த நிறுவனங்கள் பெருமளவில் ஆர்வம் காட்டிட்டு வராங்க. இந்தியாவுடைய பிரபலமான தாஜ் ஹோட்டல் அதோடைய 250வது கிளையை Diriyah நகர்ல தான் நிறுவுறாங்க. 2030ஆம் ஆண்டு தொடங்கி ஆண்டுதோறும் 5 கோடி சுற்றுலா பயணிகள் இந்த நகருக்கு சுற்றுலா வருவாங்க. அவங்கள பெரும்பாலானவர்கள் இந்தியர்களா இருப்பாங்க. ஓபராய் ஹோட்டல் நிறுவனம் 2 இடங்கள்ல ஆடம்பர தங்கும் விடுதிகளை கட்டிட்டு வராங்க. Saudi Arabia வுடைய GDPல 18.6 பில்லியன் அமெரிக்க டாலர்ஸ் பங்களிப்பை Diriyah நகரம் தரும். 1.78 லட்சம் வேலை வாய்ப்புகளை உருவாக்கும் அப்படின்னு அவர் நம்பிக்கையா சொல்லியிருக்காரு. Saudi Arabia ல சமீப காலங்களில் பல நாடுகள்ல இருந்து முதலீடுகள் பண்ணிட்டு இருக்காங்க. இதுல இந்தியா ஒரு முக்கியமான பார்ட் பிளே பண்ணுது. பெரிய நிறுவனங்கள்ல இருந்து ஸ்டார்ட் அப் வரைக்கும் இந்தியாவை சேர்ந்த பல நிறுவனங்கள் இங்க முதலீடு செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. உதாரணமா இப்ப சமீபத்துல கூட சென்னையை சேர்ந்த வாடெக் வாபாக் நிறுவனம் Saudi Arabia வில் கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையத்தை அமைக்கிறதுக்கு 3251 கோடி ரூபாய் மதிப்பில் ஒப்பந்தத்தை வாங்கியிருக்காங்க. இந்த வாடெக் நிறுவனம் Saudi Arabia மற்றும் மத்திய கிழக்கு நாடுகள்ல 40 வருஷங்களுக்கு மேலாவே பல ப்ராஜெக்ட்ஸை கையாண்டிட்டு வராங்க. இதோடைய தலைமையிடம் சென்னை தான். ஏற்கனவே 30க்கும் மேற்பட்ட நீர் சுத்திகரிப்பு நிலையங்களை நிறுவி செயல்பட்டு வராங்க. ஸோ இப்படி இருக்கும்போது Saudi Arabia வுடைய இந்த புதிய நகரமான Diriyah மேல எதிர்பார்ப்பு அதிகமாகவே இருக்கு. இதை பத்தி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இது ஒன் இந்தியாவுக்காக ஆனந்தன்.